ஹய்ய அலல் ஃபலாஹ்.
குர்ஆன் சொல்லுது ஒரு கட்டத்தில் ஹிபத் என்பதாக. ஹிபத் ஹிபத் என்று சொன்னா ஹதியான்றதுக்கும் ஹிபத்துக்கும் வித்தியாசம். லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த் யஹ்லுகு மா யஷா. வானம் பூமியில் உள்ளவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அவன் விரும்பியவைகளை எல்லாம் அவன் படைக்கிறான். சூரியனை படைத்திருக்கிறான், சந்திரனை படைத்திருக்கிறான், எல்லாம் படைத்திருக்கிறான். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், குழந்தைகளை படைத்தேன் என்று சொல்லல்ல. யஹபு லிமன் யஷாஉ இனாசா, நாடிய மக்களுக்கு நான் பெண் குழந்தைகளை கிஃப்டாக கொடுக்கிறேன். கிஃப்ட், நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை கிஃப்டாக கொடுக்கிறேன். யஹ்லுகு மா யஷா யஹபு லிமன் யஷா. அடுத்தது அல்லாஹ் எல்லாத்தையும் படைக்கிறான் என்று சொல்றான். குழந்தையை பற்றி சொல்லக்குள்ள இது நான் உனக்கு தந்த கிஃப்ட், இது உனக்கு தந்த கிஃப்ட். இந்த கிஃப்டுடைய பொறுமதி என்ன தெரியுமா? மௌத்துக்கு பிறகும் இதனுடைய பெனிஃபிட் உங்களுக்கு இருக்குது. எதுக்கு பிறகு? மௌத்துக்கு பிறகு. இதை நல்லா ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இதில் நான் உட்கார்ந்து நின்று பேசுறேன் என்றிருந்தா என் உம்மா ரஹ்மத்துல்லாஹி அலைஹாவுடைய மீட்டர் இப்போ ஓடுது, என் வாப்பட மீட்டர் ஓடுது. இங்க நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா உங்களோட பேரண்ட்ஸுடைய மீட்டர் இப்போ ஓடுது. வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. நாங்க செய்யக்கூடிய எல்லா நற்கர்மங்களிலும் நன்மை எங்க போய் சேரும்? பேரண்ட்ஸுக்கு. சும்மா அது மீட்டர் ஆன் பண்ண தேவையில்லை. அல்லாஹ் அப்படித்தான் அதை செட் பண்ணி வச்சிருக்கிறான். இது ஒரு ஹிபத். ஒருக்க சொல்றான் ஹிபத் என்பதாக, மறுவ சொல்றான் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இது ஒரு ஜீனா, அழகு, இது ஒரு பியூட்டி. அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்துத் துன்யா. இது ஒரு அழகு, இது ஒரு சுமை அல்ல, இது ஒரு பிரிவிலேஜ் எங்களுக்கு. மறுவ சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது ஒரு நிஅமா. வல்லாஹு ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா வஜஅல லக்கும் மின் அஸ்வாஜிக்கும் பனீன வஹஃபதா வரஸகக்கும் மினத் தய்யிபாத் அஃபபில் பாத்திலி யுமினூன் வபினிஅமத்தில்லாஹி ஹும் யக்ஃபுரூன். இது ஒரு நிஅமத். ஒருக்க சொல்றான் நிஅமத்தண்டு, மறுவ சொல்றான் ஜீனாண்டு, மறுவ சொல்றான் ஹிபத்தண்டு. அப்படி முடிக்கல, மறுவ சொல்றான் இது ஒரு ரஹ்மத், இது ஒரு ரஹ்மத். காஃப் ஹா யா ஐன் சாத் திக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா. இது ஒரு ரஹ்மத்.
இது ஒரு அருள். குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுது. இது நீங்க சொல்றது போல அல்ல, இது உங்களுக்கு ஒரு பிளஸிங்ஸ். உலகத்தில் எந்த ஒரு அமலும் குறிப்பிட்ட சில அமல் தான் உங்களோட மௌத்துக்கு பிறகும் உங்களோட கபருக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். அதுல ஒன்று என்ன? வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹு, தகப்பனுக்காக வேண்டி பெற்றோருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய குழந்தைகள். நாங்க எல்லாரும் செய்கிற அமல் மௌத்தோட முடிஞ்சிடும். ஜுஃபத்தில் அக்லாம் ருஃபிஅத்தில் அக்லாம் வ ஜுஃபத்தி சுஹுஃப், ஏடுகள் மூடப்பட்டு விட்டது, பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது, முடிஞ்சு, டன். புள்ளைய தவிர, நான் இப்ப உங்களுடைய ஷேர் பண்ற நாலேஜை தவிர, நீங்க இதை பற்றி இன்னமத்தோட ஷேர் பண்ற நாலேஜ், அப்ப இது ஒரு அருள், இது ஒரு நியாமத். இப்ப யாராவது ஒருத்தர் சொன்னா புள்ள வளர்க்கறது கஷ்டம் என்று சொன்னா அதை நான் நிராகரிக்கிறேன், அது நிராகரிக்கிறேன், அது ஒரு பிளஸிங்ஸ். ஆனா ஏன் எங்களுக்கு கஷ்டமாயிக்குது? அப்ப குர்ஆன் போய் சொல்லுதா, எங்களோட வாழ்க்கை போய் சொல்லுதா? இப்ப பிரச்சனை. புள்ள பெருக்க பெருக்க பிரச்சனை கூடுதுன்றாங்க. சின்ன பிள்ளைக்குள்ளே பிரச்சனை, சூ பேஞ்சா சூவை கழுகணும், பெம்பஸ் கட்டணும், நெப்பி கட்டணும், பனியக்கில விழுந்துடாம பாதுகாத்துக் கொள்ளணும். புள்ள பெருத்தா உள்ள பிரச்சனை என்ன? இவன் ராவை தூங்குறானா, வேற எங்கேயும் இருக்கிறானா, நடிக்கிறானா, உண்மையா? அப்ப ஏன் பிரச்சனை? காரணம் என்ன? முதலாவது விஷயம் சொல்றேன், ஒவ்வொன்று பாயிண்டா சொல்றேன், ஒவ்வொன்றா சொல்றேன். முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்கள்கிட்ட கேட்கிறேனே, நீங்க யோசிங்க. இப்ப இதில் அதிகமான ஆட்கள் ஒர்க் பண்றீங்க, பேங்க்ல ஒர்க் பண்றீங்க, இஸ்லாமிக் பேங்க்ல, தகாஃபுல்ல, அங்க இங்க ஒர்க் பண்ற குரூப் இருக்குது. நீங்க சொல்லுங்க பார்ப்போம், உங்களோட கம்பெனியோட விஷன் என்ன? ஒவ்வொரு கம்பெனிக்கும் என்ன இருக்குது? Vision, mission, objectives. ஒரு கம்பெனி உள்ளுக்கு போனால் எழுதிப்பாங்க விஷன், எங்களோட கம்பெனியோட விஷன் இதுதான், to be a financial hub, அல்லது எங்களோட இது எப்படித்தான் அப்படி. சும்மா பாட்டம் லைன் சல்லி சம்பாதிக்கிறது தான். ஆனா ஒவ்வொரு கம்பெனிக்கும் என்ன இருக்குது? விஷன்.
நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் விஷன் இருக்குது, அப்போலோ போனாலும் இருக்குது, லங்கா அங்க எங்க போனாலும் இருக்குது. டயர் விற்கிறவனுக்கு விஷன் இருக்குது. அந்த விஷனை அடையிறதுக்கு மிஷன் இருக்கும், அப்படித்தானே? அப்ப என்ன சொல்லுவாங்க? எங்களோட விஷனை நாங்க எழுதணும் எல்லா இடத்துலையும். சில ஆட்கள் டிஷர்ட் எழுதிப்பாங்க. அங்க டோவை திறக்குள்ள கேபிஎம்ஜில போயிட்டு பார்த்தா அந்த இதுல லிஃப்ட்ல இருக்குது. நான் கேட்கிறேன், யாருடைய பெட்ரூம்ல இருக்குது என்னோட லைஃப் டிவிஷன்? யாருடைய பெட்ரூம்ல இருக்குது என்னோட லைஃப் டிவிஷன்? நாங்க எழுதி வச்சிருக்கிறோமா? இது எங்களோட கண்ணில் பரட்டுமே ஒரு நாளும். நான் ஏன் கல்யாணம் முடிச்சேன்? எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன? நாங்க மௌத்தாகக்குள்ள எப்படி மௌத்தாகணும்? இதை நான் எழுதக்கூடாது, நீங்க எழுதணும். நீங்களும் உங்களோட வைஃபும் சேர்ந்து உட்கார்ந்து எழுதணும். Why we are living? நாங்க ரெண்டு பேருமே உண்டா சேர்ந்து வாழ்றோம். அப்ஜெக்டிவ் என்ன? விஷன் என்ன? எங்களோட விஷன் நாங்க எதை பார்க்கணும்? மௌத்தாகக்குள்ள எப்படி மௌத்தாகணும்? யாருடையோ கம்பெனிக்கு விஷன் எழுதி கொடுத்தோம், மிஷன் எழுதி கொடுத்தோம், எங்களோட விஷனை மறந்துட்டோம். எங்களோட லைஃப்ல விஷன் ஒன்று இல்லை. ஒரு வாப்பாவை கூப்பிட்டு கேளுங்க, உமாவை கூப்பிட்டு கேளுங்க, ஏன் புள்ள வளர்க்குறீங்க? ஒப்ஜெக்டிவ் என்ன? என்ன நோக்கத்துக்கு? முழிச்சிடாரு சும்மா. நீக்கனா இன்னும் ஒப்ஜெக்டிவே இல்லாத சமூகம் நாங்க. 2.5 வயசு புள்ளைய நீங்க ஸ்கூலுக்கே போட்டீங்க? இல்லை, எல்லாரும் அனுப்புறாங்க, நாங்களும் அனுப்பினோம், எல்லாரும் போறாங்க. முதலாவது லைஃப்ல நாங்க மறந்த விஷயம் எங்களோட வாழ்க்கையினுடைய ஆப்ஜெக்டிவ், எங்களோட வாழ்க்கையினுடைய விஷன், எங்களோட வாழ்க்கையினுடைய எதிர்பார்ப்புகள் எங்களுக்கு தெரியாது. என் புள்ள எப்படி இருக்கணும்? குறுகின ஒரு மனப்பான்மை, என்ன புள்ள? என் புள்ள ஹாபிஸ் ஆகணும். சரி சரியா? ஹாபிஸானா சரியா? என் புள்ள ஆலிம் ஆகணும், சரியா? அதான் விஷன். இல்ல, நாங்க எழுதணும் எங்களோட வாழ்க்கையில விஷன் என்ன, நான் எதை அடைய போறேன், நான் எப்படிப்பட்ட நிலையில மௌத்தாகணும் எழுதுங்க வாழ்க்கையில. ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிள்ளைகளும் இப்படித்தான் இருக்கணும். அதுக்கு தான் துவா கேட்கணும். ரப்பி ஹப்லி மின சாலிஹீன், யா இந்த பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகள் ஆக்கி வைப்பாயா. அது ஹாபிஸ் ஆயிக்கோ மேலும் வியாபாரி ஆயிக்கோ மேலும்.
இதுக்கு என்ன செய்யணும்? புள்ள வளர்க்கறது கஷ்டம் இல்லை. ஏன் தெரியுமா கஷ்டமாவிட்டது? ப்ளீஸ் பண்ணி சொல்றேன், உங்களுக்கு எழுதிக்கொள்ள வசதி இருந்தால் எழுதிக்கோங்க. பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்க வேணும், பிள்ளைகளுக்கு வாழ்ந்து காட்டுங்கோ. பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்க வேணும், பயான் செய்ய வேணும். வாப்பட பயான் அலர்ஜிக். யாருக்கு? யாருக்கு சொல்லுங்களேன்? ஏண்ட பயானம் தர எந்த புள்ள அலர்ஜிக்கா தான் நிற்கும். அவன் புள்ளையா இல்லையா? இவர் என்ன ஒரே பேசுறாரு? புள்ளைகளுக்கு பேச வேணும். உலகத்தில் பேச்சினூடாக அட்வைஸினூடாக தர்பியா செய்ய விரும்புறது மனிதன் மட்டும்தான். மற்ற எல்லா ஜீவராசிகளும் என்ன செய்யறது சொல்லுங்களேன்? வாழ்ந்து காட்டுறது. இப்படித்தான் மாறணும். நாங்க மட்டும் அட்வைஸ் பயான் பண்ண ஆயத்தம். இங்க வா, நீ சரிவார வேலை இல்லை உனக்கு, நான் ஐபேட் ஒன்று வாங்கி தர, முஃப்தி மெங்ட பயானெல்லாம் அப்லோட் பண்ணி இதை கேளு பார்ப்போம். யாரோட பயான? முஃப்தி பெங்ட பயான் இருக்குது, பேரண்டிங்கை பற்றி எப்படி குட் பிஹேவியர் ஆகணும், இதெல்லாம் அப்லோட் பண்ணி நான் தாரேன். அவன் என்ன செய்வான்? அதெல்லாம் அழிச்சு போட்டு நல்ல பாட்டை டவுட் பண்ணி கேட்பார். அதில் ஏன் என்னோட வாப்பான் பாட்டு தான் கேட்பாரு. ப்ளீஸ் அட்வைஸ் பண்ண வேணும். நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, வாழ்ந்து காட்டுங்க. எங்களோட வாழ்க்கையை பார்த்து எங்களோட புள்ள சொல்லோனம், இவர் தான் என் குரா, இவர் தான் என் குரா, I want to like him, நான் இவரை போல் ஆகணும், இவரை போல் ஆகணும். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொன்னாங்க. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு புள்ளையும் ஒரு இயற்கையான மார்க்கத்தில் தான் பிறக்குது. உலகம் என்வாயர்மெண்ட் அவரை மாத்தரல, இந்த சுற்றுச்சூழல் மாத்தரல. அதை நிரூபிக்கலாம், அதை ப்ரூவ் பண்ணிடும். ஸ்கூல் மாத்திரல, ஃப்ரெண்ட்ஸால மாத்தம் வரையலும், ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணிடும். ஒரு புள்ளையோட லைஃபை மாத்துறது யார் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொன்னாங்க, ஒளிச்சு மறவில்லை. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் ஃபித்ரா, இயற்கையான யதார்த்தமான ஒரு உண்மையில தான் பிறக்குது. ஃபஅபவாஹு, உம்மா மட்டுமல்ல, வாப்பா மட்டுமல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து. ஃபஅபவாஹு, ரெண்டு பேரும் சேர்ந்து, யுஹவ்விதானி, அவரை யகூதியாக, நசராணியாக, மஜூசியாக, நெருப்பு வணங்கியாக, வூமனைஸ் உடையவனாக, தன்னின சேர்க்கையில் ஈடுபடக்கூடியவனாக. அவனை மாத்துறது யாரு சொல்லுங்களேன், சொல்லுங்களேன் பாப்பா. பெற்றோர். இது ஹதீஸ். பிள்ளைகள் செல்லோணம், பிள்ளைகள் செல்லோணம் வாயை திறந்து எனக்கு ரோல் மாடல் என்ற வாப்பா எழுதோணம் புள்ள, என்ற வாப்பா என்ற ரோல் மாடல் பெட்ரூம்ல இருந்து ஒட்டணும் புள்ள. இன்னைக்கு வாப்பா இல்ல, என்ற ரோல் மாடல் ஜெயசூரிய, என்ற ரோல் மாடல் ஹாலிவுட் உள்ளவங்க, என்ற ரோல் மாடல் யாரு பாலிவுட் உள்ளவங்க, என்ற ரோல் மாடல் யாரு அந்த ஆக்டர். எந்த புள்ளையாவது சொல்லுமா எங்கட வாப்பாவை போலிக்கணும்? மா லாரே, என் உம்மா பாடுற பாடு எனக்குத்தான் தெரியும், நாங்க படுற பாடு எனக்குத்தான் தெரியும். வாழ்க்கையில நியத்துவீங்கோ, எங்கட புள்ளைக்கு ஏண்ட வாழ்க்கை அலர்ஜிக்குண்டா நான் சமூகத்துக்கு அலர்ஜிக். என் வாழ்க்கை டிராமா, என் வாழ்க்கை நாடகம். என் புள்ள சொல்லுது, உம்மாவை பார்த்து பொம்பளை புள்ள சொல்லுது, உம்மா எங்கட உம்மாவா, அல்லாஹ் எங்களை காப்பாத்தட்டும், எங்கட வாப்பா பண்ற பாடு போதும். இஸ் மீன் என்ன அர்த்தம்? நீங்க உம்மா வல்ல, நீங்க வாப்பா வல்ல. நான் தின்ன கொடுத்து வளர்த்து பேர் வச்சு நான் தாளாட்டி நான் ஸ்கூலுக்கு அனுப்பி நான் செலவழிச்சு எல்லாமே செஞ்சவரை என்ன புறக்கணிக்கிறன்னு அர்த்தம் என்ன? என்ன அர்த்தம்? I have something wrong. நான் அவருக்கு கவராக அவருக்கு விருப்பமானாகல்ல. நீங்க உள்ளத்துல கையை வச்சு சொல்லணும், என் மவன்மாருக்கு எனக்கு கிடைச்ச வைஃபை போல ஒரு பொம்புல ஒரு மருமகள் கிடைச்சோணும். யார் சொல்லணும்? நல்ல ஒரு மருமகள் கிடைச்சோன்னு சொல்லப்படாது. எப்படி சொல்லணும்? எப்படி சொல்லணும்? சொல்லுவோம், சொல்லுங்களேன். வாயை திறந்து சொல்ல பயமாய்க்குதா? எப்படிங்க சொல்லணும்? வாயை திறந்து சொல்லணும். இஸ் மீன் நான் சக்சஸ் லைஃப்ல, வாழ்க்கையில வெற்றி. நான் சொல்லணும், எனக்கு கிடைச்ச ஒரு மனைவி, இந்த மனைவியை போல பிள்ளைகளை வச்சு கொண்டு சொல்லணும். நான் அல்லாட்ட துவா கேட்கிறது என்ன போ எனக்கு இந்த உங்களோட உம்மாவை போல ஒரு மனைவி எனக்கு கிடைச்சதுக்கு அல்லாவுக்கு சுக்ரு செஞ்சு போட்டு நான் அல்லாட்ட கேட்கிறேன், உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு சாலிஹான மனைவி கிடைச்சோணும்.
இது உள்ளத்தால சொல்லணுமா? பொம்பளை பிள்ளைய பார்த்து உண்மை சொல்லணும், நான் என்ன புண்ணியம் செஞ்சதுக்கோ தெரியாது, அல்லாஹ் எனக்கு ஒரு மாப்பிள்ளைய தந்தான், அதே மாதிரி ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைச்ச நான் துவா செய்யணும்மா. அர்த்தம் என்னப்ப? இதுக்கு நேர் மாற்றமான செய்தி எந்த காதல கேட்டீங்கதா? ஒரு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும், ஹஸ்பண்ட் என்னுடைய பேசிக்கொண்டிருக்கிறாரு, ஒய்ஃப் திரைக்கு பின்னுக்கு இருந்து சொல்றா, ஹதரத் மகளுக்கு கல்யாணம் பேசிக்கொண்டிருக்கிறோம், எனக்கு வாச்சது போல ஒன்று வாச்சிடாம இருக்க துவா செய்யுங்கோ. இதுதான் லைஃப், இதுதான் ஃபேமிலி. நோ, வாழ்ந்து காட்டுங்கோ, வாழ்ந்து காட்டுங்கோ. எங்க இருக்கிறீங்க வாலிபர்கள், உங்களுக்கு சொல்றேன், பேரண்டிங் ஹொரைசன்ல முதலாவது செய்ய வேண்டிய வேலை, நிக்காகுக்கு முந்தி, திருமணத்துக்கு முந்தி என்ன செய்யணும்? நல்ல குடும்பங்களுடைய சரித்திரங்களை வாசிங்கோ, ரீட் பண்ணுங்க. அதுக்கு அப்பதான் உங்களுக்கு என்ன டிசைன் பண்ணலாம், என்ன நான் செய்யணும். ஒன்று சொல்றேன், கேன்சருக்கு வைத்தியம் செய்யக்குள்ள எத்தனை ஸ்டேஜ் கேன்சர்ல? How many stage? 4. இப்போ செகண்ட் ஸ்டேஜில் உள்ளால் வந்துட்டு மறுவ 1க்கு போகலாம். He had to do the treatment from the second. He had to forget about what? First. இப்போ நான் பேச போறதெல்லாம் யோசிக்கொண்டு மறுவ பேசி நீங்க யோசிக்க வேணாம், முஃப்தி சாப் செல்றதுலேருந்து மறுவ ஜீரோலேருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்லி. இப்போ அஞ்சாவது ஸ்டேஜில் உள்ளவங்க அகினேந்து பிக்கப் பண்ண பாருங்க. அகினேந்து கீழுக்குள்ள நாளே மறந்துடுங்கோ, கீழுக்குள்ள நாளே மறந்துடுங்கோ. இந்த கேன்சருக்கு வைத்தியம் செய்த பொழுது ஒருத்தர் ஸ்டேஜ் 3 இருக்கிறாரு, அவர் எனக்கு 3 வந்துட்டுதே, நான் இப்படி ஆவிட்டனே என்று சொல்லி அவர் 2 பத்தி யோசிக்க வேணாம். 2 is past, first also past, forget. We will start our life treatment from எங்கிருந்து? எங்கிருந்து? 3லிருந்து. அல்லாஹ் நாடினா எங்களை செகண்டுக்கு வந்து சேர்ப்பான், அல்லாஹ் நாடினா ஃபர்ஸ்டுக்கு வந்து சேர்ப்பான், அல்லாஹ் நாடினா நோய் இல்லாம ஆக்கிடுவான். இப்ப நான் ஒவ்வொரு கட்டம் கட்டமா பேசுவேன். இந்த பேரண்டிங் என்றதுல இது ஒரு நான் சொன்னது போல பெரிய வாஸ் தலையங்கம். இது வெறுமனே யாருக்கு போல பாஸ் பண்ற வேலை அல்ல, இது ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏண்டா மௌத்துக்கு பிறகும் எனக்கு நன்மை தேடித்தாரது. நான் நேத்து எங்களோட ஊர்ல என்ன வாப்பட வாப்பா OLM Ibrahim ஆலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற அப்பா, அவர் ஒரு ஆலிம்.
பல சேவைகள் செஞ்சவர். அவரை பற்றி அவருடைய ஒரு மாணவர் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். தமிழில் இருக்குது. நான் நாளைக்கு அந்த புக்கில் ரெண்டு மூணு தாரேன். அந்த புத்தகத்தை நேற்று தான் லான்ச் நடந்துச்சு. அந்த புத்தகத்தை பற்றி அறிமுகம் விமர்சிப்பதற்காக வேண்டி பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர் ஒருவர், நான் பேரை மறந்துட்டேன், அவர்கள் தான் வந்து ப்ரெசன்ட் பண்ணினார். அவர் ப்ரெசன்ட் பண்ணக்குள்ள அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தகவலை, ஒரு செய்தியை அவர் எடுத்து ஆய்வு செய்தார். சொன்னார், என் அப்பா வாப்பட வாப்பா 1931ஆம் ஆண்டு ஓத போறதுக்கு அவருடைய உம்மா என்ன செஞ்சா? யாரோட உம்மா? அவட்ட உம்மா. இது நான் சொல்றது அஞ்சாவது ஜெனரேஷன், எனக்கு நாலாவது ஜெனரேஷன். என் வாப்பா அப்பா அப்பட உம்மா மரியம் பீபி என்ற பொம்புல, அவ என்ன செஞ்சிருக்கிறான்? புள்ள ரெண்டு இருக்குது, ஹஸ்பண்ட் மௌத்தாகிட்டார். ஆனா அத இந்த புள்ளைக்கு குர்ஆன் ஓதி கொடுக்கணும், கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. கணவன் விட்டுட்டு போன காணி பூமி கொஞ்சம் இருக்குது. அந்த ஊர்ல இருந்த ஒரு ஆளின்ட்ட போய் சொன்னாவாம், என் காணியில ஒரே ஏக்கர் காணி தாரன். எத்தனை ஏக்கர்? என் ரெண்டு புள்ளைக்கும் குர்ஆன் ஓதி கொடுக்கணும். அந்த பொறுப்பை எடுத்த ஆலிமும் அவருடைய வேலையை சரியா செஞ்சிட்டாரு. அவர் குர்ஆன் ஓதி கொடுத்துட்டு இந்த பிள்ளைகளை உலமாக்கலாக ஆக்குவோம் என்று சொல்லி அவர் இந்தியாவுக்கு நெஞ்சிட்டாரு, அனுப்பிட்டாரு. அப்ப அவர் சொல்லிப்பட்டு போய் சொன்னாரு, இந்த முழு இதனுடைய சார அம்ச நன்மையும் யாருக்கு போய் சேரும்? யாருக்கு? அந்த தாய்க்கு தான், அந்த தாய்க்கு தான். இது ஒரு செயின். இது இங்க இடையில வைத்து இடையில ஜாயின் பண்றது, இது ஒரு செயின். கல்யாணத்துக்கு முந்தி யோசிங்கோ பிளீஸ், எல்லாருக்கும் சொல்றேன். கல்யாணத்துக்கு முந்தி வாசிங்கோ. என் குடும்பம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி இப்னு முர்த்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிங்கோ. மௌலானா இலியாஸை பத்தி படிங்கோ.
மௌலானா அபுல் ஹசன் நதுவியை பற்றி படிங்கோ. உலமாக்கள் ஹசனுல் பன்னாவை பற்றி படிங்கோ. அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை படிங்க. எப்படிப்பட்டவங்க இவங்க, என்ன செஞ்சாங்க, எங்கிருந்து வந்தாங்க? இமாம் ஷாஃபி, இமாம் மாலிக், இமாம் அபு ஹனீஃபா, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, தரீக்காக்களுடைய பெரும் பெரும் ஷேகுமார்கள், இவருடைய வாழ்க்கை வரலாறு படிங்கோ. இவங்க எப்படி வந்தாங்க?